ஹலோ.
ஹலோ. ஆ அலிசு, நல்லா இருக்கேன்.
அக்கா எப்படி இருக்கீங்க?
இல்லப்பா, நான் நல்லாவே இல்லை.
ஏன்க்கா என்னக்கா கேரளா போனது ஒரு போன் கூட பண்ண மாட்டேன்றீங்க, அவ்வளவு பிஸியா இருக்கீங்களா?
இல்லப்பா.
ஆ
அலிசு, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல அலிசு. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான்
ஏன்க்கா அழுவுறீங்க? என்னக்கா ஆச்சு? நீங்க எங்க? ஏன்க்கா என்னக்கா பக்கத்துல இல்லையாக்கா? சுசியாக்கா இல்லையாக்கா? எங்கக்கா இருக்கீங்க?
அவ வீட்டுல இருக்க அலிசு.
ஏக்கா ஏன்க்கா அழுவுறீங்க அக்கா?
இது
ப்ளீஸ்க்கா அழாதீங்கக்கா.
என்ன சொல்றதுன்னு தெரியல அலிசு. இவளை நான் கூட்டிட்டு வந்தேன்.
ஆ
நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல அலிசு, ப்ளீஸ் இதை யார்கிட்டயும் மட்டும் சொல்லிடாதுப்பா.
அக்கா
சத்தியமா யார்கிட்டயும் பேச மாட்டேன்.
அக்கா நீங்க அழுவுறதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. என்னக்கா ஆச்சு? எனக்கு பயமா வேற இருக்குக்கா. நான் சொல்ல மாட்டேன், சொல்லுங்கக்கா, பரவாயில்லக்கா.
இல்ல அலிசு, என்னாச்சுன்னா இவளை நான் தேனிக்கு கூட்டு போன பத்தியா, வரும்போதே என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான்.
ஆமா.
இந்த மாதிரி வரும்போது ஒரு மாதிரி வந்தா அலிசு.
ஆ சரி.
நான் என்ன பண்ணேன், இவன் கார்த்தி வந்து எனக்கு வந்து கார்த்தி அவங்க அம்மா எனக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ஆ சரி.
ஓகேவா? நாங்க அந்த தோப்புக்கு வந்து நாங்க லேண்டு நிறைய வாங்கி போட்டுருக்கோம்.
ஆ
அங்கெல்லாம் போய் சுத்தி எல்லாம் பார்த்துட்டு அங்கெல்லாம் பார்த்துட்டு நாங்க வரும்போது மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
இவ அதுக்கு முன்னாடி நாங்க பாண்டிச்சேரில இருந்து வரைய எனக்கு என்ன வாங்கிட்டு வர என்ன வாங்கிட்டு வரேன்னு கேட்டேன்னு சொன்னேன்.
ஆ
கேட்டாளா? அதனால நான் சின்னதா எனக்கு இல்ல நான் வாங்கிட்டு வரல, ஏன்னா நான் நான் குடிக்க மாட்டேன், அதனால எனக்கு வச்சுக்கிற பழக்கம் இல்லை.
ஆ
அதனால இவளுக்காக நான் ஒரு பாட்டில் மட்டும் வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
அவன் என்ன பண்ணிட்டா, குடிச்சிட்டு நான் நான் பிஏ இருக்கால, பிஏ வந்து இது எக்ஸிக்யூட்டிவ் ரூமா இருந்துச்சு அங்க.
ஆ ஆமா.
அவ வந்து வெளியில படுத்துக்கிட்டா. அந்த முன்னாடி என்ட்ரன்ஸ்ல ஒரு ஹால் மாதிரி அங்க படுத்துக்கிட்டா. அவ என்ன பண்ணா, நீ தப்பா நினைக்காதப்பா, நான் வந்துட்டு சொல்றது ரொம்ப
சரிங்கக்கா. ஆ அக்கா தயவுசெய்து நீங்க அழுவுறதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்க்கா, சொல்லுங்கக்கா ப்ளீஸ்க்கா.
ரொம்ப மனசு நொந்து போயிடுச்சு.
ஐயோ அழாதீங்கக்கா, நான் இருக்கேன்க்கா. தயவுசெய்து ஃபீல் பண்ணாதீங்கக்கா. எனக்கு ரொம்ப பயமா நர்வஸா இருக்குக்கா. என்னக்கா ஆச்சு? அவங்க கூட ஜாலியா தானக்கா இருந்தீங்க? அவங்க கூட நிறைய வீடியோ எல்லாம் போட்டாங்களேக்கா. என்னதான்க்கா ஆச்சு?
இல்ல அலிசு, இவ கேரக்டர் சரியில்லைன்னு தெரியாம நான் மாட்டிக்கிட்டேன் அலிசு.
எனக்கு பதட்டமா வருதுக்கா. நீங்க அழுவுறது வேற எனக்கு ரொம்ப.
இவ என்ன போனா அவ வந்து வெளியில படுத்திருந்தா.
ம்
இவ வந்து என் கூட பெட்ல என் பக்கத்துல படுத்திருந்தா.
சரி. யாருக்கா?
சுசி.
சரிக்கா. ஆ ம்
சரியா? என்ன பண்ணா, நான் நான் தூக்கத்துல என் கையை பிடிச்சிட்டு என்ன லவ்வரை கொஞ்சம் மாதிரி கொஞ்சிட்டு இருந்தா எனக்கு ஒரு மாதிரி இருந்தது.
ம் ம்
என்னடா இது, ஏன் சித்து ஏன் சித்துன்னு சொல்லி கொஞ்சிட்டு இருந்தா.
ம்
என்னடா இது புடிச்சிட்டா, சரி முடியல உளர்றா போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நான் அப்படியே கையை உருவிட்டு இப்படி தள்ளி படுத்து நடுவுல ஒரு பில்லோ எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம் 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 ம்
சரியா? ஐயோ அந்த எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அக்கா நீங்க வேற இப்படி பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. தயவுசெய்து அழாம சொல்லுங்கக்கா. எனக்கு எனக்கு ஓரளவுக்கு புரியுது, நீங்க சொல்றது புரியுது.
அந்த பில்லோ எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஏன்னா ஆல்ரெடி அவங்கள அப்படிதான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேற நீங்க சொல்றது புரியுது.
ஐயோ நான் தெரியாம கூட்டிட்டு வந்துட்டு
ஷோ கடவுளே. ஆ
என்ன பண்ண பில்லோ எடுத்து வச்சுட்டேன் நான்.
ஆ
இந்த பில்லோ வந்து அப்புறம் சரி கொஞ்ச நேரம் எனக்கு ஒரு மாதிரி டவுட் ஆயிடுச்சு.
ம்
நான் வந்து அப்படியே பில்லோவை எடுத்து வச்சுட்டு அப்படியே மேனேஜ் பண்ணி நான் தூங்கவே இல்லை.
ம்
இவனும் நல்ல போதையில தூங்க வேணும்னு இவ தூங்கல.
அக்கா நீங்க எங்க இருக்கீங்கக்கா?
தூங்காமலே என்ன வந்து
இப்ப உங்க பக்கத்துல யாராவது இருக்காங்களா எங்கேயாவது?
கார்ல வந்து உள்ள கார்ல தான் வந்து உட்காந்துருக்கேன். அலிசு நீ அவகிட்ட கேட்காதப்பா.
ஆ இல்ல இல்ல நான் கேக்கலக்கா.
சரி
அவங்களே ஏதோ தமிழ் நிக்க வீடியோ போட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்செட்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கள எதுவுமே கேட்டுக்கல. இப்போ நீங்க தனியா தானே இருக்கீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லையே? ஏன்னா எனக்கு வேற ம் சாப்பிட்டீங்களா நீங்க ஃபர்ஸ்ட்?
தனியாக தான் இருக்கேன், கார்ல தான் இருக்கேன். என்ன பண்ணா என்ன
ஐயோ ஏன்க்கா?
இப்பதான் சாப்பாடு வாங்க போயிட்டு இருக்கேன். சர்வெண்ட் வரல வெளியில.
ஆ
சரி வந்தாதான் உங்ககிட்ட யார்ட்டையாவது சொல்லணும்னு தோணுச்சு.
ம்
என் ஹஸ்பண்ட் தெரிஞ்சதுன்னா இவளையெல்லாம் வெட்டியே போட்டுருவாரு.
ம் ம்
நான் வந்து ரெண்டு நாளா ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன். அலிசு யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியல அலிசு.
ம்
ஏன்னா இன்னும் நடுவுல வச்சுட்டு நான் அப்புறம் இவ ஒரு மாதிரியே இருந்தா.
ஐயோ எனக்கு பதட்டமா வருது. ம்
அப்புறம் நான் கொஞ்ச நேரத்துல அப்படியே தூங்கிட்டதுக்கு அப்புறம் என்னாலெல்லாம் கை வச்சு கதற ஆரம்பிச்சு எனக்கு பகீர்னு பயந்து போய் எந்திரிச்சு உட்காந்தா என்னை புடிச்சு தள்ளி என்னாலெல்லாம் ஏறி ஒரு மாதிரி பண்றாங்க.
ம் அய்யோ. ம்
இவ உன்னை புடிச்சு தள்ளி விட்டுட்டு நான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கேன். நான் வேற நைட்டு வேற போட்டிருந்தேன்னா இவ என்ன ஒரு மாதிரி ஜென்ஸுங்கெல்லாம் ரேப் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நடந்துக்கிற ஆலோசி.
ம் ஐயோ என்னக்கா சொல்றீங்க? அவ்வளவு குடி போதையில இருந்தாங்க? ஐயோ தயவுசெய்து அழாதீங்கக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, ப்ளீஸ்க்கா. ஐயோ அக்கா ப்ளீஸ்க்கா, தயவுசெய்து அழாதீங்கக்கா. ஐயோ எல்லாருமே சொல்றாங்க, ஆனா நாங்க எதுவுமே அதை பெருசா எடுத்துக்கிட்டு சரி இவங்க ஆம்பளை மாதிரி ட்ரெஸ் பண்றதுனால அப்படி சொல்றாங்களான்னு பார்த்தா நீங்க ஏன்க்கா இல்லைன்னா தயவுசெய்து அமுச்சு விட்டுருங்கக்கா அவங்கள.
ஐயோ, கேளு அலிஸ்.
ம்
அதுக்கப்புறம் நான் அது பதறி போய் இவளை தள்ளி விட்டுட்டு பலார்னு அரைஞ்சிட்டேன். அரைஞ்சிட்டு நான் வெளியில ஓடிட்டேன். அவ என் டீயை வெளில படுத்துட்டு இருந்தா.
ம்
அவள்கிட்ட போய் கேட்டு, நீ என் கூட வந்து படு அப்படின்னா அவ வந்து என்னாச்சு மேடம், என்னாச்சு என்னாச்சுன்னா, உம் இல்லை நீ என் கூட வந்து படுவான்னு சொல்லி கூட்டு வந்து கீழே படுக்க வச்சுட்டேன்.
ம் ம் ம்
பூவெல்லாம் அப்படியே வந்து பார்த்தா பூவெல்லாம் என்னோட தலையில வச்சு பூவெல்லாம் எடுத்தா மூஞ்சில போட்டுக்கிட்டா ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி இருக்கா.
ம்
பூவெல்லாம் பார்த்தா அந்த பெட்டே பார்த்தா என்னமோ ஃபர்ஸ்ட் நைட் பெட் மாதிரி அந்த பூவை பிச்சு அந்த பெட்டு ஃபுல்லா போட்டுட்டேன்.
ம்.
உம், எனக்கு பயமா இருக்கு.
என்னக்கா சொல்றீங்க? என்னக்கா பைத்தியமாக்கா அவங்க?
உம்.
ஏன்க்கா? ஐயோ என்னக்கா நீங்க எப்படி இருந்தா எ- நீங்க என்னக்கா குழந்தை மாதிரி இருக்கலாம். நீங்க முதல்ல அவங்கள வெளியே அனுப்புங்க. எதுக்கு நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்க? ஆ?
நான் போக சொன்னா போக மாட்டேங்கிறா அலேசு. அது மட்டும் கிடையாது அலேசு, என் குழந்தையோட போட்டோலாம் அவன் போன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருக்கான்.
ஷோ. ஆ.
அவன் போன்ல பார்த்தா இப்பதான் அவன் போட்டோலாம் வச்சிருக்கான்னு தெரியுது. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஐயோ கடவுளே, நீங்க ஏன்க்கா பண்றீங்க இந்த மாதிரிலாம்?
இவ என்னைய போட்டோ எடுத்தா என்ன பண்ணிருக்காளா, என்ன பண்ணிருக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியல அலேசு. என்னென்னவோ நடக்குது, என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆஹ் இருபதாயிரம் கொடு, ஆஹ் தமிழனுக்கு அனுப்பணும், அவன் என்ன அசிங்கப்படுத்துறான்னு மிரட்டுற மிரட்டெல்லாம் கேக்குறா அலேசு.
ஐயோ அவன் த- இவர்ல தெரியும்க்கா, அந்த ப இவன் இது தமிழ் வந்து அந்த கேஷ் விஷயத்துல ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்க்கா. அதனால கூட நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு கூட நானே நினைச்சிட்டு இருந்தேன் அவங்களுக்கு, ஏன்னா அனுப்பியே ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஆனா இதுக்காக உங்களை ம், என்னக்கா எனக்கு நம்பவே முடியல இந்த மாதிரி.
காலையில எந்திரிச்சோன்னா நான் கேக்குறேன், என்ன நீ இப்படி எல்லாம் என்கிட்ட பிஹேவ் பண்றேன்னு கேக்குறேன்.
ம் ம் ம்
அதுக்கு எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருந்தா சொல்லு, இல்லைன்னா விட்டுரு.
ம்.
என் புருஷன்ட்ட நான் சொல்லிட்டேன், எனக்கு சித்துவதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன், நான் அவளை லவ் பண்றேன்னு சொல்லிட்டேன் அப்படின்ற. என் ஹஸ்பண்டோட போன் என் ஹஸ்பண்டோட போன் வந்தா கூட போன் பிடிங்கி இது பண்றா, கட் பண்ண சொல்றா.
செருப்பால அடிச்சு வெளியே துரத்த வேண்டித்தானே நீங்க?
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ இதெல்லாம் வந்து யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அசிங்கமாயிடும் நமக்கு. நீங்க இப்படி இது மாதிரி என்ன அனுபவ ஏக்கா நீங்க அப்பவே வெளியே துரத்த வேண்டியதானக்கா? ஏன்க்கா இன்னும் அதை வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அதான் அலிஸ், இப்ப நான் வந்து அவளை அவ போக சொன்னா போக மாட்டேங்கிறா. இப்ப நான் என்ன பண்றேன், அவளை வந்து நைஸா கூட்டிட்டு போய் ஆ நான் கோயம்புத்தூர்ல விட்டுறேன், அவ போகட்டும் சரியா?
ஆ ம் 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 ம்.
ஆ அவ போட்டு இனிமேல எங்க வீட்டுல என்ன நான் சேர்க்க மாட்டேன் அலிஸ். எவ்வளோ எனக்கு பயமா இருக்கு.
தயவு செய்து சொல்றேன், இது மாதிரி நான் விஷயங்கள் வந்து காதால நாங்க கேள்விப்பட்டதுதான், நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டதுதான். ஆனா நீங்க இப்ப எனக்கு இப்படி சொல்லும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு நீங்க சொல்றது. எனக்கு ரொம்ப பதட்டமா வேற வருது. நீங்க தயவு செய்து அழுவாதீங்கக்கா, ப்ளீஸ்க்கா. நான் சொல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து அவங்கள அனுப்பி விட்டுருங்க. அவங்க உங்க கூட இருக்கிறது நல்லது கிடையாது. நாளை பின்ன எதனா ஏழரை இழுத்து விட்டாங்கன்னா அதை நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும்க்கா.
வேண்டாம், தயவு செய்து அமுச்சிருங்க. நீங்க சேர்க்காதீங்க. எல்லா இடத்துக்கும் ஏன்க்கா அவங்கள கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிறீங்க?
இல்லை இப்போ அவ போக மாட்டேங்கிறாடா. இப்போ நான் வந்து என்னோட பிஸ்னஸ்ல எல்லாம் என்ன எங்க பிஸ்னஸ் பண்றேன் என்ன ஏது எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சு வச்சுட்டு எனக்கு இப்போ அவ கேரக்டர்லாம் தப்பா தோணுது அலிஸ்.
ம்,
ஏதோ என்ன எனக்கு பணத்துக்காக என்ன ஏதோ பண்ண பாக்குறான்னு மட்டும் தெரியுது அலிஸ். இப்ப ரொம்ப பயமா இருக்கு.
என்னத்த நான் சொல்றது இப்போ? நான் என்ன நான் பண்ணுவேன்? இங்க பார்த்தா யூகேவோட அப்பா.
நீங்க ஏஓஜின்னு சொல்லிட்டு அந்த ஏஓஜில வந்து இப்படி ஒரு கேவலமான ஆளுங்களை வச்சிருக்கீங்க. இப்ப உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? சொல்லு, நான் ஹெல்ப் பண்ண தானே வந்தேன், எனக்கு இது தேவையா?
அக்கா நீங்க எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க எங்களுக்கு தெரியும்க்கா. ஆனா இப்போ நான் இவனுக்கு இப்படி ஷாக்கிங்கா இருக்கு. நீங்க இப்ப அழுவுறது ஒரு பக்கம், எனக்கு நீங்க சொன்ன விஷயம் கேட்டதும் பதை அப்படியே பதைக்குது எனக்கு. தயவு செய்து நீங்க இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட சேர்க்காதீங்க. நான் அதுதான் சொல்வேன் நானு. இது மாதிரி நீங்க யோசிக்கும் போது அதெல்லாம் உங்க கூட ஏன் எல்லா இடத்துக்கும் நீங்க கூட்டிட்டு போய் இந்த மாதிரி பண்றீங்க? இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அப்புறம் நாளை பின்ன அண்ணன் எதனா கேட்டாருன்னா உங்களுக்கு தான் அசிங்கம்.
உன் புருஷனுக்கு தெரிஞ்சா அதுவும் எடுத்து வச்சுட்டு போயிடுவேன்.
தயவு செய்து நீங்க காலையில கூட்டிட்டு வந்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்கக்கா. இல்லையா நீங்க நேரடியா வச்சு பேசி ஒரு முடிவு பண்ணிடுங்கக்கா. இல்ல நாங்கெல்லாம் யாராவது கேட்கணுமா சொல்லுங்க, நாங்க கேக்குறோம்.
இல்லை ஆலிஸ், இவ என்ன மிரட்டுற அவ மிரட்டுற மாதிரி இருக்கு அவ ஆக்டிவிட்டிஸ்ல பார்த்தா எனக்கு ஏதோ பயமா இருக்கு ஆலிஸ். இனிமே அவளோட எனக்கு எந்த கான்டாக்டும் வேண்டாம், எனக்கு பேசுற மாதிரி இல்லை. ஆனா ஆலிஸ் நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேள, வெளியில தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன் ஏஓஜி மானமெல்லாம் கப்பல் ஏறிடும்.
சொல்லுங்கக்கா. ம். ஐயோ எல்லாரும் நம்மள அசிங்கமா நினைப்பாங்க, இவளை சேர்க்காதீங்க சேர்க்காதீங்க சொன்னா கேட்டீங்களான்னு நினைப்பாங்க.
ஏற்கனவே இவளாலதான்
அக்கா தயவு செய்து சொல்றேன்க்கா, நீங்க வெளியே சொல்லாதீங்கக்கா ப்ளீஸ்க்கா.
இவளாலதான்
நான் இது நான் வேணா பேசி பாக்குறேன்க்கா உங்ககிட்ட.
இவளாலதான் வந்து நமக்கு ஏகப்பட்ட வம்பு வந்துகிட்டு இருக்கு. இப்ப இவள இவள நம்ம வந்து இந்த விஷயத்த வெளில தெரிஞ்ச அசிங்கம். அதனால வந்து நைஸா இவளை வந்து ஏஓஜில இருந்து கழட்டி விட்டுடலாம் ஆலிஸ், தப்பா நினைச்சுக்காதப்பா. நமக்கு இவளால வந்து இன்னும் நாளைக்கு என்னென்ன அசிங்கம் வருமோ தெரியாது. எங்கிட்டே இப்படி பயம் இல்லாம நடந்துக்கிறாள். ஆஹ் யோசிச்சு பாரு. இப்ப கண்டிப்பா அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது தப்பு பண்ணிருப்பா பிரியான்ற பொண்ணுகிட்ட. சரியா?
இல்ல ஆல்ரெடி அப்படிதான் ரூமர் போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னு தெரியல அந்த கதையும். அவங்க அவங்க கிட்ட வந்து பேசுறாங்க.
எல்லாரும் சொல்றதை கேட்கும்போது எனக்கு நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு ஆலிஸ். இல்லாம இல்லை.
நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க முதல்ல காலையில புறப்பட்டு அவங்கள கூட்டிட்டு போய் அவங்கள வீட்டுல விட்டுட்டு நீங்க ஆவற வேலையை பாருங்க. அவங்கள உங்க கூட வச்சிருக்காதீங்க.
இல்லை இப்ப நான் லஞ்ச் வாங்க போயிட்டு இருக்கேன்.
ம்
இல்ல லஞ்ச் வாங்க போயிட்டு இருக்கேன். இது நம்ம நம்ம வந்து கண்டிப்பா இதை வந்து நான் கொண்டு போய் நான் இதை சமையல் பண்ணி விட்டுறேன் நான்.
ம்
சரியா?
ஆ தள்ளி விட்டுட்டாங்க.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா.
நான் வந்து கோயம்புத்தூர் கொண்டு போய், ஏன்னா கோயம்புத்தூர்ல எனக்கு வேலை இருக்கு. நான் வேலையில கொண்டு போய் உள்ள கொண்டு போய் விட்டுட்டு ஆ நான் வந்து இப்போ நான் என் புருஷனை பார்க்க போறேன்.
ம் ம் ம்
எனக்கு இப்பவே எங்க வீட்டுக்காரர் பார்க்கணும் போல இருக்கு.
ஷோ கடவுளே, எனக்கு ரொம்ப கை எனக்கு இப்ப என்ன பேசுறதுனே புரியல.
ரொம்ப
இது எவ்வளவு பெரிய அசிங்கம், இது ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு போற? சரி அக்கா, நான் வேணா கேட்டு பாக்கட்டுமாக்கா? பேசி பாக்கட்டுமா?
இல்ல ஆலிஸ், இப்ப எனக்கு என்ன பயம்னா, இவ இப்போ இப்போ ஒரு லேடி தானேன்னு சொல்லிட்டு இவ இருக்கும் போதெல்லாம் நான் வந்து கேர்லெஸ்ஸா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் போட்டு இருந்திருப்பேன்.
ஆ
இல்ல அந்த பொண்ணு பிஏ இருக்கா, என் பாப்பாவோட போட்டோஸ்லாம் வேற அவகிட்ட இருக்கு.
ம்
எனக்கு கார் காரோட போட்டோ, எங்க வீட்டு போட்டோ எல்லாமே எடுத்து வச்சிருக்கா. ஆலிஸ் என்னென்ன வச்சிருக்கான்னு தெரியல அவன் மொபைல்ல.
ஆ
ஒருவேளை அதெல்லாம் வெளியில விட்டாலும் என்ன வருது ஆலிஸ்?
ஓ, எனக்கு இப்ப நீங்க சொல்லும் போதே நெஞ்சு பதைக்குது.
நம்ம இவ்வளவு பகச்சுக்கிட்டோம்னா இவ என்னை பத்தி எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு போவா. பாப்பாக்கு கல்யாணம் பண்ணணும், மாப்பிள்ளை பார்க்கணும்.
இல்ல ஆல்ரெடி அப்படிதான் அவங்க எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியுது எனக்கு. ஆனா இப்ப நான்
ஐயோ, தாங்கவே முடியல.
தயவு செய்து அழாதீங்கக்கா, ப்ளீஸ்க்கா, தயவு செய்து நீங்க நீங்க அழுவும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, தயவு செய்து ப்ளீஸ்க்கா.
சூசைட் பண்ணிக்கலாம் போல இருக்கு.
அக்கா நான் சொல்ற கொஞ்சம் கேளுக்கா. நீங்க இந்த மாதிரி ஆட்களை தயவு செய்து சேர்க்காதீங்கக்கா, அவ்வளவுதான்க்கா நான் சொல்லுவேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. நான் வேணா கேட்டு நான் வேணா பேசலாம்னாலும் எனக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு.
இதுல நீ பேசினேன்னு வச்சுக்கோயேன், இது கண்டிப்பா இவ ஏதாவது இவ ஏதாவது கண்டிப்பா என்ன எங்க எங்க ஃபேமிலி ரொம்ப ரெப்யூட்டட் ஃபேமிலி.
ம் ம்
இது வந்து எங்க மாமாலாம் அந்த பெரிய பெரிய லீடர்ஷிப்ல இருக்காரு.
ம்
வெளியில எடுத்து போட்டாருன்னா எனக்கு ரொம்ப அசிங்கமாயிடும்.
ஐயோ கடவுளே, நான் என்னத்த நான் சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அக்கா நல்லா தானக்கா இருந்தீங்க, நல்லா ஜாலியா எல்லாமே போட்டுக்கிட்டு லைவ் போட்டுக்கிட்டு அங்க இருக்க இங்க இருக்கன்ட்டு எல்லாமே என்னென்னவோ போ
நான் நல்லதே நினைச்சு ஆலோசி இவளுக்கு நல்லது செய்யணும், இவ குழந்தைய படிக்க வைக்கணும், நான் இவளுக்கு எல்லாம் செய்யணும்னு இருந்த ஆலோசி இப்படி போய் என்கிட்ட போய் அசிங்கமா இருக்கு.
ம்
சன்னின மூஞ்சி பார்க்கவே எனக்கு வாமிட் வாமிட்டா வருது. ஐயோ கடவுளே.
சரிக்கா, நீங்க நான் சொல்றத முதல்ல கேளுங்க.
நான் நான் வீட்டுக்கு போறேன், நீங்க தயவு செஞ்சு சொல்லாத சரியா?
ஆ
வீட்டுக்கு போறேன், காட்டுக்காத, நான் நான் வர்றேன்.
ம் ம்
இது வந்து இனிமே வந்ததுன்னா எங்க வீட்டுக்குள்ள நான் சேர்க்க மாட்டேன் சரியா? அப்படி வந்தா கூட பாண்டிச்சேரி வீட்டுல போய் தங்கினா கூட தங்கிக்கிட்டேன். கேஸ் விஷயமா வந்தா கூட நான் சென்னையில இருந்துக்கிறேன்.
ம்
அந்த சன்னினை வீட்டுக்குள்ள சேர்க்காதன்னு அப்பவே எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு.
ம்
நான் தான் கேட்கல.
இது உங்க குழந்தைங்களுக்கு உங்க வீட்டுக்காருக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகுறது? ம் ஷோ கடவுளே அக்கா
சரி, நான் நான் வீட்டுக்கு போறேன். அந்த சமயம் சாப்பிட இருக்குன்னு சொல்லுது, பசிக்குதுன்னு சொல்லிச்சு. நான் போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதை கொண்டு போய் நான் எப்படி லேட் ஆனாலும் பரவாயில்ல, இதை கொண்டு போய் நான் விட்டுறேன்.
ம் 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 ம்
சரியா? ஆ விட்டு இனிமேல் நான் கூப்பிடுறேன். அப்படியே உன் கேஸ் விஷயமா ஏதாவது வந்தா கூட அவ பாண்டிச்சேரி வீட்டுல தங்கிட்டோம். நான் என் வீட்டு சென்னைக்குள்ள நான் வெளில சேர்க்கவே மாட்டேன்.
தயவு செய்து
இது கேட்டுமே சாமி,
தயவு செய்து நீங்க மனசுல எதுவும் வச்சுக்காதீங்கக்கா. நீ இந்த அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கீங்களே, இப்ப இந்த மாதிரி பண்றது எவ்வளவு பெரிய தப்பு.
அது அவ்வளோதான்.
ஆ
ஆலோசனை உனக்கு எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு வரும் யார்ட்டையும் சொல்லாத.
சரிக்கா, தயவு செய்து இனிமே தப்பா நீங்க இந்த மாதிரி ஆளுங்களை சேர்த்துக்காதீங்கக்கா.
சரி, ஓகே, வச்சிடுறேன்.